ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முளைக்கட்டின பச்சை பயிறு பற்றி தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீடியோ ஒன்று போட்டிருந்தேன், முளைக்கட்டின பச்சை பயிறு வந்து எப்படி நம்மளோட தலைக்கு அப்ளை பண்ணுறதுன்னு. இன்றைக்கி அதே மாதிரி முளைக்கட்டின பச்சை பயிறு எப்படி நம்ம சாப்பிட்றதுங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் எப்போவுமே எப்படி சாப்பிடுவேன்னு பார்த்தீங்கன்னா, முளைக்கட்டின பச்சை பயிறு உப்பு கூட நான் சேர்த்துக்க மாட்டேன், அப்படியே எடுத்து நான் வந்து சாப்பிடுவேன்.
ஏன்னா.
அந்த டேஸ்ட்டு வந்து எனக்கு அப்படியே பழகிடுச்சு. உங்களுக்கு அப்படி பிடிக்கலன்னா நீங்கள் இந்த பச்சை பயிரை வந்து எந்த ஃபார்மில் வேணால் சாப்பிட்லாம். ஒரு குழம்பு வச்சு கூட சாப்பிட்லாம், இல்லை பொரியல் பண்ணி சாப்பிட்லாம், இல்லை லட்டு பிடிச்சி சாப்பிட்லாம். எப்படி வேணால் நீங்கள் சாப்பிட்லாங்க. சேலடாக பண்ணி கூட சாப்பிட்லாம், ப்ரெட்டில் வச்சு சாப்பிட்லாம். எப்படி சத் சாப்பிட்டாலும் நமக்கு அவ்வளோ ப்ரோட்டீன் வந்து இந்த முளைக்கட்டின பச்சை பயிரில் இருக்குது. நான் இதை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வரும்போது ஒரு முடி கூட கொட்டாதுங்க. அது எந்த வயசாக இருந்தாலும் சரி, நீங்கள் சின்ன வயசாக இருந்தாலும் சரி, எனக்கு ரொம்ப வயசாகிடுச்சு அப்படின்னு சொல்கிறவங்களா இருந்தாலும் நிறைய முடி கொட்டுதுன்னா இந்த பச்சை பயிரை நீங்கள் வந்து அடிக்கடி எடுத்துகிட்டு வரலாம். என்னோடய பசங்களுக்கு ஜஸ்ட்டு சிம்பிளாக ஒரு பொரியல் ஃபார்மில் தான் நான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Tata, bye bye.